பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
சோர்ந்து போன உனக்கு அவர் சத்துவத்தை அளித்திடுவார். சோர்ந்து போன உனக்கு அவர் சத்துவத்தை அளித்திடுவார். கோரமான புயல் வந்தாலும் போதகத்தால் தேற்றிடுவார். கோரமான புயல் வந்தாலும் போதகத்தால் தேற்றிடுவார். இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை தூங்கவில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை தூங்கவில்லை. இன்று கண்ட எகிப்தியனை என்றுமே இனி காண்பதில்லை.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறது, இன்று காலையிலே சோர்ந்து போகிறவனுக்கு ஆண்டவர் ஒரு புதிய பலனை கொடுக்க போகிறாராம். சத்துவமில்லாத ஒரு நிலையில இருக்கிறவர்களுக்கு சத்துவத்தையும் பலனையும் ஆண்டவர் பெருக பண்ணி எல்லா காரியங்களையும் செய்து முடிக்கக்கூடிய பலனை கொடுக்க போகிறார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவர் கொடுக்க போகிற சத்துவத்திற்காக, பலத்திற்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். எந்த சூழ்நிலையிலே சோர்ந்து போனீர்களோ, எந்த காரியத்து நிமித்தம் சோர்ந்து போனீர்களோ, அந்த காரியத்தில் இருக்கிற தோல்விகளை ஆண்டவர் இன்று காலையிலே ஜெயமாய் மாற்றப் போகிறார். ஆகவே எந்த காரியத்தை நினைத்து நீங்கள் சோர்ந்து போய் சரீரத்தில் சத்துவத்தை பலனை இழந்து போன ஒரு நிலையில நிற்கிறீர்களோ, இந்த காலை வேளையில ஆண்டவர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணி உங்கள் சத்துவத்தையும் பலனையும் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பெருக பண்ணுவார். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆபத்து நம்மை நெருங்குகிற நேரங்களிலே ஒருபோதும் நாம் சோர்ந்து போகக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்றுதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே ஆபத்தை கண்டு ஒருபோதும் பயந்து நாம் சோர்ந்து போகக்கூடாது. அப்படி சோர்ந்து போகும் பொழுது நம்முடைய பலன் குறுகி போய்விடுகிறது. ஆகவே ஆபத்து காலத்தில் ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடுவோம். அவர் சத்துவத்தையும் பலனையும் தந்து அந்த ஆபத்துக்கு நம்மை தப்பித்து கொள்ள பலன் தருவார். எபிரேயர் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரே நினைத்து கொள்ளுங்கள் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட விபரீதமான காரியங்களை, அந்த பாடுகளை, பிரச்சனைகளை ஆண்டவர் சகித்து கொண்டார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அந்த பலனை தருகிறார், அந்த சகிப்பு தன்மையை தருகிறார். அவர் எப்படி சகித்தாரோ அதை நாம் நினைத்து கொள்ள வேண்டும் என்று இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதை நினைத்து கொள்ளும் பொழுது நாம் ஒருபோதும் இளைப்புள்ளவர்களாய் இருக்கவே மாட்டோம். நாம் சோர்ந்து போகவே மாட்டோம். நம்முடைய ஆத்துமா ஒரு நாளும் சோர்ந்து போகாது. நம்முடைய ஆத்துமா அவருடைய பாடுகளை நினைக்கும் பொழுது, அந்த பாடுகள் மத்தியிலே அந்த விபரீதங்களை சகித்த அவரை நாம் நினைத்து கொள்ளும் பொழுது ஒருபோதும் நாம் சோர்ந்து போக மாட்டோம். நம்முடைய ஆத்துமாக்களிலே பலனை பெற்றுக்கொள்ளுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் என்று தாவீது எழுதுகிறார். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற நாளிலே ஆண்டவர் உடனே மறு உத்தரவு அருளி செய்கிறார். மாத்திரமல்ல, ஆத்துமாவிலே பலன் தருகிறார். ஆத்துமாவிலே ஆண்டவர் பலன் தந்துவிட்டாலே போதும், நம்முடைய சரீர பிரகாரமான எல்லா சோர்வுகளும் பலவீனங்களும் நம்மை விட்டு வெளியேறிவிடும். ஒரு புது தைரியம், ஒரு புது பலன் நம்மை நிரப்பும். ஒன்று நாளாகம புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும் என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. ஐஸ்வர்யம், கனம் ஆண்டவரிடத்திலிருந்து வருகிறது. நாம் ஆண்டவருக்கு முன்பாக நம்மை முற்றிலுமாய் அர்ப்பணித்து அவரை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது, ஒருவேளை பல சூழ்நிலைகளிலே சோர்ந்து போகிற நிலைமையிலே நம்மால இந்த காரியத்தை ஜெயிக்க முடியாது என்கிற ஒரு சூழ்நிலையிலே, அதற்குரிய பொருளாதார வசதிகள் இல்லை என்கிற ஒரு சூழ்நிலையிலே தவித்து நிற்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவரிடத்தில் ஐஸ்வர்யம் இருக்கிறது. அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு ஐஸ்வர்யத்தை தருகிறார். கனமும் அவரிடத்திலிருந்து வருகிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது.
பல சூழ்நிலைகளிலே நாம் நல்லதே செய்து கனம் பண்ணப்பட வேண்டிய இடத்திலே நாம் கனம் பண்ணப்படாமல் நாம் செய்த நல்ல கிரியைகளுக்கு ஏற்ற பலன் கிடைக்காதபடி நம்மை கனம் பண்ணுவதிலே மற்றவர்கள் ஒருவேளை அதை ஒரு பொருட்டாக எண்ணாமல் நம்மை மறந்திருந்தாலும் கூட ஆண்டவர் நம்மை கனம் பண்ணுவார். நாம் அவரை கனம் பண்ணுவோம், அவர் நம்மை கனம் பண்ணுவார். ஐஸ்வர்யமும் கனமும் ஆண்டவரிடத்திலிருந்து வருகிறது. அதுதான் நமக்கு ஒரு மேன்மை. அவர் கொடுக்கிற ஐஸ்வர்யம், அவர் கொடுக்கிற கனம்தான் நமக்கு ஒரு மேன்மையை கொடுக்கிறது. ஆகவே உலகத்தார் ஒருவேளை நம்மை கனம் பண்ண மறந்திருக்கலாம், நம்முடைய மேல் அதிகாரிகள் நம்மை கனம் பண்ண மறந்திருக்கலாம். சோர்ந்து போகாதிருங்கள். இந்த காலை வேளையில நம்மை கனம் பண்ணுகிற ஒரு தேவன் உண்டு. நாம் செய்கிற ஒவ்வொரு கிரியைகளுக்கும் ஏற்ற பலன் அவரிடத்திலிருந்து நமக்கு வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். இந்த காலை வேளையிலே ஒருவேளை பல மேன்மைகள் மனுஷனால் தடைப்பட்டிருக்கலாம். இன்று காலையில் ஆண்டவர் உங்களை ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், உன்னை நான் மேன்மைப்படுத்தவும் உன்னை பலப்படுத்தவும் என் கரத்தினாலே ஆகும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு தம்முடைய கரத்தை நீட்டி மறுபடியும் உன்னை தூக்கி எந்த இடத்திலே நீ கனவீனம் பண்ணப்பட்டாயோ, எந்த இடத்திலே மேன்மைப்படுத்தப்படாதபடிக்கு உதாசீனம் படுத்தப்பட்டாயோ, அந்த இடத்திலே கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார், உன்னை பலப்படுத்துவார், உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அவருடைய கரம் நீட்டப்பட்டபடியே இருக்கிறது. அவர் ஒருபோதும் தம்முடைய பிள்ளைகளை மறக்கவே மாட்டார். ஆகவே இந்த காலை வேளையிலே சோர்ந்து போக வேண்டாம், பலனை இழந்து போக வேண்டாம். இந்த காலை வேளையில ஆண்டவர் சோர்ந்து போகிற உங்களுக்கு பலன் கொடுப்பார். சத்துவத்தை இழந்து போயிருக்கலாம். ஐயோ என்னால முடியல, எவ்வளவோ நன்மை செய்தேன், அதற்குரிய பலன் கிடைக்கவில்லை என்று சொல்லி சத்துவத்தை இழந்து போய் சோர்ந்து போயிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவரும் சத்துவத்தை பெருக பண்ணுவார். எந்த இடத்துல தலை குனிந்தாயோ அதே இடத்துல தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். அப்படி கர்த்தர் செய்ய போகிறபடியினால் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையானிற் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்த சூழ்நிலைகளிலே அவர்கள் தங்களுக்கு வரவேண்டிய மேன்மையை இழந்தார்களோ, மற்ற மனிதர்கள் மூலமாக, தங்கள் மேல் அதிகாரிகள் மூலமாக கனவீனப்படுத்தப்பட்டார்களோ, அந்த இடத்திலே மறுபடியும் அவர்களை பலப்படுத்தி அவர்களுக்கு பலன் கொடுத்து அவர்களுடைய சோர்வுகளை மாற்றி சத்துவத்தையும் பலனையும் பெருக பண்ணி மேன்மையாய் உயர்த்தி ஆசீர்வதியும். இழந்த எல்லா கனத்தையும் மகிமையும் திரும்ப பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மிடத்திலிருந்து ஒவ்வொருவர் மேலும் இறங்கி வருவதாக.
எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்ற வார்த்தையின்படி இந்த காலை வேளையில உம்முடைய கரத்தை நீட்டி ஒவ்வொருவரையும் கனம் பண்ணி மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்கிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.